குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மேஷத்திற்கு என்ன மாதிரியான பலாபலனை தரப்போகுது அப்படிங்கிறத தான் அந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ராசிக்கு ஐந்தாம் இடமான குழந்தையை சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் கேது சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில், அதாவது புரட்டாசி 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடமான கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் கன்னியில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது நிறைய நன்மைகளையும் நிறைய தீமைகளையும் ரெண்டுமே 50-50 இருக்குது. இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். இரண்டாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம், கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 2 7க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீசம் பெற்று பலவிதமான இன்னல்களை கொடுத்தாரு. அந்த இன்னல்களுக்கெல்லாமே தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18/9/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியிலிருந்து ஏழாம் இடமான துலா ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. முழுக்க முழுக்க சுக்கிரன் பலம் அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது துலா ராசி தான். அப்போ 2 7க்கு அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய நன்மைகளை தரப்போகுது. சின்ன சின்ன மாற்றங்களையும் இடமாற்றங்களையும் தரப்போகுது. இது என்ன செய்ய போகுது? சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் அடைகிறாரு, அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
புரட்டாசி 2ஆம் தேதி அந்த சுக்கிர பகவான் 18/9/2024 அன்னைக்கு அந்த ஆட்சி பலம் துலா ராசியில அடைஞ்சிட்டார் அப்படின்னா, அடுத்தது புரட்டாசி 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஆட்சியாக தான் இருக்கிறார். புரட்டாசி 26ஆம் தேதி சுக்கிரன் உங்க ராசிக்கு 7ஆம் இடமான துலா ராசியிலிருந்து 8ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் 12/10/2024 அன்னைக்கு. அப்போ கிட்டத்தட்ட 24 நாட்கள் சுக்கிரன் முழு பலமோடு இருக்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மேஷத்திற்கு அந்த சுக்கிரனுடைய 7ஆம் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குதுங்க. 2 7க்கு அதிபதி உங்க ராசியவே பார்க்கறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, அந்த 22 நாளை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்த பதிவில். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி 23/9/2024 அன்னைக்கு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 6ஆம் இடமான கன்னி ராசியில புதன் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் ஆகிய 3 பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ 6ஆம் இடம் முழுக்க பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. 6ஆம் இடம் வலுக்கிறது நல்லதா சார்னா கண்டிப்பா கேது இருக்கும்போது 6ஆம் இடம் வலுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அந்த புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். 70% நன்மை, 30% தீமை இருக்கத்தான் செய்யும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி 23/9/2024 அன்னைக்கு அந்த புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பலம் அடைஞ்சா, புரட்டாசி 24ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 16-17 நாட்கள் மட்டும்தான் அந்த ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் அடைகிறாரு. அதன் பின்பு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான துலா ராசிக்குள்ள 10ஆம் தேதி 10வது மாதம் பெயர்ச்சி ஆயிடுறாரு. ஸோ அப்போ புதன் இந்த மாத துவக்கத்தில் சிம்மத்தில், அதன் பின்பு கன்னியில் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம், மாத இறுதியில் மறுபடியும் துலாத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ இந்த மாதத்தில் சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் ஏஸ் யூஷுவல் மாதம் 1ஆம் தேதி கன்னி ராசிக்குள்ளே வந்தாருன்னா அந்த மாதம் முழுக்க கன்னி ராசிக்குள்ளே தான் இருக்க போறார். இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு பகவான் இந்த மாதம் புரட்டாசி 23ஆம் தேதி 9/10/2024 அன்னைக்கு வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட ஒரு 120 நாட்கள் அந்த குரு பகவான் வக்ரமா இருக்க போறாரு. இந்த குரு வக்ரமான மேஷத்துக்கு என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அந்த குரு 2ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறதுனால நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்கு. என்னங்கிறதையும் இந்த பதிவில் சும்மா ஷார்ட்டாக பார்த்துடலாம். விரிவாக அந்த தனியாக பதிவில் கொடுத்துருக்கேன், பார்த்துடலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் அமையுது. அந்த கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சூரியனிலிருந்து ஆரம்பிக்கலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, குழந்தையை சொல்லக்கூடிய கிரகம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சொல்லக்கூடிய கிரகம்.
உங்களுடைய மனதினுடைய ஆசைகளை, எண்ணங்களை, திட்டங்களை சொல்லக்கூடிய கிரகம் எல்லாமே சூரியன் தான். உங்களுடைய முதல் குழந்தையை சொல்லக்கூடிய கிரகம், முதல் ஆண் வாரிசை சொல்லக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் இதற்கு முன்பு கடந்த மாதம் ஆட்சி பலத்தில் 5ஆம் இடத்துல நல்ல நிலையில் இருந்தார். இப்போ 6ஆம் இடத்துக்கு அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 6ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது. இந்த சூரியன் என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், உங்களுடைய எண்ணங்களை, திட்டங்களை, உங்களுடைய விருப்பங்களை வெளியில சொல்லாம இருக்கிற வழியை பாருங்க. இந்த மாதத்துல நன்மைகளும் சொல்லுவேன், தீமைகளும் சொல்லுவேன். தீமைகளை சொல்லும்போது தான் அதை முன்னாடியே இப்படியெல்லாம் நடக்க போகுதுங்கிறத ஒரு மைண்டில் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய பிளானிங்கை மாற்றிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே சொல்கிறது. அப்போது உங்களுடைய எண்ணங்களை, திட்டங்களை, விருப்பங்களை வெளியில் சொல்லாதீங்க. அதனால் பிரச்சனைகள் உண்டாகும், எதிர்ப்புகள் உண்டாகும். ரைட்டா? First one. ஆனால் சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால அந்த கேதுவனுடைய தாக்கம் குறையிறது. அப்போ இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு பேங்க்ல லோன் ட்ரை பண்ணுறேன், கவர்மெண்ட்ல ஒரு லோன் ட்ரை பண்ணுறேன், அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறேன், அரசாங்கத்தின் மூலயமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த அரசாங்கத்தின் மூலயமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை தேடிட்டு இருக்கேன். இப்படி அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய முயற்சிகள் சரியான அமைப்புகளில் நடந்தேறும். முக்கியமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க, குரூப் 2 இப்போ வருது இல்லையா, குரூப் 2 எக்ஸாம் வருது. ஒருவேளை உங்களுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் மேஷத்தில் இருந்தாங்க அப்படின்னா இந்த குரூப் 2 உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், பாஸ் பண்ணிடுவீங்க. எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. ஓகே, அப்படி அந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு ஹையர் பொசிஷன்லேயே கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த அந்த டென்ஷன், ப்ரெஷர், அழுத்தம் எல்லாமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனம் வந்துடும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சரியாக பயன்படுத்துவோம், அதற்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் அந்த புதன் பகவானும் 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆவார். புதனை பற்றி தனியாக பார்ப்போம். இந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலேயே உங்களுக்கு எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். இதெல்லாம் ஓகே. சின்ன சின்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
எவ்வளவு நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்கு கொஞ்சம் காய்ச்சல் தலைவலியாவது மருத்துவ செலவு பண்ணுற மாதிரியான ஒரு உடல் தொந்தரவுகளை நம்ம தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சின்ன தொந்தரவு வயதிற்கு ஏற்றாற் போல் சின்ன சின்ன மருத்துவ தொந்தரவுகளை கொடுத்துரும். நிறைய நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வயிறு வலி, முதுகு வலி, மோஷன் ட்ரபிள் இதெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அதீத உடல் சூட்டின் காரணமாக அப்படிங்கிறது. பெண்களுக்கு, மேஷராசி பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த பருவம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த இரத்தப்போக்கு, இந்த மாதவிடாய் சம்பந்தமான கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். பயப்பட வேண்டாம், வந்து நீங்கிடும். அதனால் ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை. அப்போது உடம்பை முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். பழைய உணவுகள் எடுத்துக்காதீங்க. சூடான ஃப்ரெஷ்ஷாக சமைக்கப்பட்ட உணவுகளை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல ஆகாரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. பழைய சாப்பாடு சாப்பிட்றேன், மீந்து போனதை காலையில் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி இருந்துன்னா அதுவுமே உடல் தொந்தரவு வருவதற்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஸ்டொமக் அப்செட் பண்ணி விட்டுரும். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பண்ணாது சார் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா தைரியமாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உடல் வயிறு தொந்தரவு பிரச்சனைகளை கொடுத்து தீரும். இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஸோ அப்படி ஒரு வேலையை செய்யுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுக்குது. வேலையில் உங்களுடைய தனித்திறமையை வெளிக்காட்டுது, வெளிக்காட்ட வச்சிடும் இந்த சூரியன். அதில் மாற்றம் இல்லை. குழந்தைகளுக்கும் சரி உடல்நல தொந்தரவுகள், உங்களுக்கும் வயிறு சம்பந்தமான தொந்தரவுகளை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு உடல் சூட்டினால அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த காலகட்டம் 7ஆம் அதிபதியும் நீசமாக இருந்து சூரியனும் 6ஆம் இடத்துல மறையிறதுனால பாருங்க, காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அது எதிர்ப்புகளை கொடுக்கும். சில நேரங்களில் அரசியல்வாதிகள்கிட்டையும் அரசாங்க அதிகாரிகள்கிட்டையும் சின்ன சின்ன எதிர்ப்புகளை இது உருவாக்கிடும். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருந்து வந்த நல்ல உறவு நிலையை சீர்குலைக்க செய்யக்கூடிய வேலைகளை அந்த சூரிய பகவான் செய்வார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது, செட் ஆகாது. அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் பையனுக்கும் செட் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மேசராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பா கூட குழந்தைகள்கிட்டையும் இதே விஷயங்கள் தான் நடக்கும். கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்து. மேற்கல்வி நல்லபடியாகவே போகும், உயர்கல்வி மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துது. வயது முதிர்ந்த நபர்களுக்கு அதீத மன ரீதியான ஒரு நெகட்டிவான எண்ணங்களை கொடுத்துருது. வயது முதிர்ந்த நபர்களெல்லாம் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. எது சரி எது தப்பு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காமல் காலம் எப்படி இழுத்துட்டு போதோ அதே வழியில் போவோம், தெய்வம் தான் துணை அப்படிங்கிறத நினச்சிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை பிரேக் பண்ணாமல் செய்துட்டே வாங்க. அது உங்களை கண்டிப்பாக இந்த மாதத்திலிருந்து, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துடும். நிறைய சான்சஸ் இருக்காது. ஓகே, பாருங்க, சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் வேலையை கொடுத்துருது, எதிர்ப்புகளை ஜெயிக்க வைக்கிது, முடிந்த அளவு அந்த கடன் பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியை கொடுக்குதுங்க. கடனை குறைக்கிறதுக்கு உண்டான வழிதடங்களை ஏற்படுத்துது. கொஞ்சம் கடனும் குறையிறதுக்கு உண்டான வேலைகளை சொல்லுது. எதிரிகள் குறையிறாங்க, கடன் குறையுது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குது, தாய்மாமனுக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்குது, அவர்களுக்கு கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக இருக்குது. அவங்களுடைய வளர்ச்சியை அவர்களால் பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்க ஒரு நல்ல நிலைமையில வந்துடுறாங்க இந்த மாசத்துல. அடுத்ததாக புதன் என்ன செய்யுது அப்படின்னு பார்க்க போகிறோம். புதன் 3, 6க்கு அதிபதி, ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் அடையக்கூடிய காலகட்டம். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும், 10/10/2024 வரைக்கும். அப்போ இங்கே என்ன செய்ய போகுது புதன் ஆறாம் இடத்துலேருந்து? புதன் ஆறாம் இடத்துலேருந்து சூரியனுக்கு ஊக்கம் கொடுக்குது. அப்போது இங்கே எகின் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரிவினைகள் பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்க போகுது. நோய் தொந்தரவுகள் படிப்படியாக குறையிறதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் கடன் அடைப்பதற்குண்டான வழிகளை காட்டுது. கடன் அடைச்சு நீங்கள் அடுத்து மேலும் ஒரு கடனை ஏற்படுத்திக்கணும். அதாவது அரசு மானியம் பெறதோ, அரசு வழி கடன்களோ, ஸ்காலர்ஷிப் பெறதோ, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் அந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மற்றவர்களிடம் இருந்து நம்மளுக்கு காசு கிடைக்கும், இன்னொருத்தருக்கு விரயமாகிறது நம்மளுக்கு கையில் காசாக வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்போது வேலையில் உங்களுடைய தனித்திறமையை வெளிக்காட்டும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். முக்கியமாக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணம் செய்யணும்னு விருப்பப்பட்டிருக்கக்கூடிய, அதற்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு பாசிட்டிவான காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம். எப்போ இருந்து எப்போ வரைக்கும் சார் அப்படின்னா 23/9/2024 10/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17 நாட்கள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கூடவே பாகப்பிரிவினை, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், அதே போல் வந்து ஒரு பாஸ்போர்ட் மாற்றி எழுதணும், இல்லை அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், இந்த டாக்குமெண்ட்டில் கரெக்ஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள், மோதிரம் வாங்கணும், ஆடை ஆபரண அணிகலன்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், டூ வீலர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது கொஞ்சம் சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக சொல்லுது. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். இந்த புதன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி 10/10/2024 அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். பாருங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறது அந்த அளவுக்கு சுபமான அமைப்பு கிடையாது. கணவன் மனைவி உறவுக்கும் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்துக்கும் இது வந்து கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். இப்போ புரட்டாசி 24ஆம் தேதி புதன் பயிற்சி ஆனாலும் புரட்டாசி 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் அங்கே தான் இருக்க போகிறார். அப்படிங்கும்போது புரட்டாசி 26லேருந்து இந்த மாத இறுதியில் கடைசி ஒரு 5-6 நாட்கள் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். அப்போது இந்த காலகட்டம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிள், கணவருக்கோ மனைவிக்கோ தெரியாமல் எந்த ஒரு காரியத்தையும் பண்ணாதீங்க. அப்புறம் சொல்லிக்கலாம், அவர் புரிஞ்சுக்குவார், அவ புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. அதுதான் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீர்வாக இருக்கும். சொல்கிறது சின்ன விஷயமா இருந்தாலும் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணால் பிரச்சனைகளை 90% தவிர்த்துக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இல்லைன்னா நீங்கள் ஒன்று சொல்லணும்னு நினைப்பீங்க, வேற ஒரு ஆள் அதே விஷயத்தை இப்படி உங்கள் ஒய்ஃப் பண்ணிட்டாங்க, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றத வேற மாதிரி சொல்லிடுவாங்க. தவறாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடுங்க. கவனமாக இருங்க. இது தேவையில்லாத சந்தேகத்தை கொடுத்துருச்சு அப்படின்னா அது இன்னும் டேஞ்சர். சில நபர்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கேட்டுருவாங்க என்ன ஏது அப்படின்னு. சில நபர்கள் கேட்கவே மாட்டாங்க, சந்தேகப்பட்டுட்டு நோட்டை விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து சந்தேகமாக மாறும்போது இன்னும் டேஞ்சரான விஷயமா இருக்குது, கவனம் வேணும். சரியா? அந்த புதன் எப்போது துலா ராசிக்குள்ளே பயிற்சி ஆகுதோ அந்த நாள்லேருந்து 10/10/2024லேருந்து கணவன் மனைவி உறவிலையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா பார்ட்னர்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளே தோணும். நம்மளுக்கு அந்த வேலை நடந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணமும் தோணும். ஆனால் அந்த எண்ணம் உங்களுக்கு வெற்றியை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஓகே. சில பேர்த்துக்கு இடமாற்ற சிந்தனை வரும். வீடை மாற்றிடலாம், ஆஃபீஸை மாற்றிடலாம், டூ வீலரை மாற்றிடலாம், ஃபோனை மாற்றிடலாம், ஃபோனுக்கு கவரை மாற்றிடலாம், இந்த மாதிரி எல்லாமே மாற்றணும்னு தோணும். கண்டிப்பாக சின்ன மாற்றங்களை செய்யவும் செய்வீங்க மாத இறுதியில். ஓகே, அடுத்ததாக சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துருவோம். இது வரைக்கும் நீசமாக இருந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். அதாவது மேச ராசிக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முழுமையாக ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தில் தடை தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். கையில் காசு பணம் புழங்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல அந்யூன்யம் உண்டாகும். இதுவரைக்கும் இருந்து வந்த தவறான பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்களாக மாறும், மாறியே தீரும். அதில் மாற்றம் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ள புரட்டாசி 2ஆம் தேதியிலேருந்து புரட்டாசி 26ஆம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன ஈகோ கிளாஷ் ஆகும். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது கணவன் மனைவி உறவுக்கு ஏற்ற ஒரு அமைப்பு இல்லை. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்ட்ராங்காக போகிறாங்கங்க அப்படிங்கிறத சொல்லுது. அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நம்ம நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. உங்களை விட கண்டிப்பாக அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதத்தில் அவர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்ல வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் தொழில் செய்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சம்பள உயர்வோ, தொழிலில் நல்ல முன்னேற்றமும், நல்ல காசு பணம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டம் உறுதியாக உண்டாகும், உறுதியாக உண்டாகும். அது எல்லாமே நல்ல விஷயம். ஆனால் வாழ்க்கை துணைக்கு விட்டு கொடுத்து போகணும், அவங்க சொல்கிறத ஏற்றுக்கிடணும். அந்த பக்குவம் இருந்ததுன்னா இந்த மாதம் நல்ல மாதமே உங்களுக்கு. உங்களை விட அவங்க ஸ்ட்ராங்காக போகிறாங்க. உங்களுடைய முகம் பொலிவடைய போகுது. நீங்கள் தேஜஸாக மாற போகிறீங்க. உங்களை அழகுபடுத்திக்கக்கூடிய சில விஷயங்களை செய்வீங்க. காஸ்ட்லியான விஷயங்கள் வாங்கணும். ஒரு முகத்துக்கு போடுற பவுடர் போட்டிலேருந்து எல்லாமே காஸ்ட்லியாக வாங்கணும்னு நினைப்பீங்க. ட்ரெஸ்ஸஸ் நிறைய எடுப்பீங்க. வீட்டுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அப்படின்னு உங்களை அப்கிரேட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே இந்த மாதம் நடக்கும். அதில் நல்ல விஷயம்தான். மாத இறுதியில் புரட்டாசி 26ஆம் தேதி அந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது எதிர்பாராத நேரத்தில் பண வரவுகளும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். இப்போ குரு வக்ரம் ஆரம்பிக்க போது 9/10/2024 அன்றைக்கி 2ஆம் இடத்துல. ஸோ அதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த பதிவில் அதோட லிங்க்கு கொடுத்துருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மாதத்தில் இந்த கிரக பயிற்சிகள் மட்டும்தான், இதனால் இந்தந்த விஷயங்கள் மட்டும்தான் நடக்க போகுது. இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால் நான் சொன்னது அப்படியே ஆப்டாக 100% நடந்துடும். அப்படி தசாபுத்திகள் இல்லாத பட்சத்தில் ஒரு 80-70% நடந்துடும். நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அந்த கிரகங்கள் தரக்கூடிய பலனில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். 100 ரூபாயா, லட்ச ரூபாயா, கோடி ரூபாயா அப்படிங்கிற அந்த ஏற்ற இறக்கம் தானே. பணம் வராமல் போகாது, லாபம் கிடைக்காம போகுது. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்ல இருக்கு இல்லையா? இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். மேலும் மேசராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.